நான் உள்ள போற வரைக்கும் கமருதீன் உள்ள இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். நான் உள்ள போகும்போது அவர் இல்லைன்னா அவர் குட் டைம்.
மிரட்டல எடுத்துக்கலாமா இதை?
எப்படியா எடுத்துக்கலாம். Warning warning,
okay okay.
இதுதான் நான். Thank you.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. சூப்பர். ஹலோ, எப்பவுமே இருக்க மாதிரி சந்தோஷமா இருக்கேன்.
அப்புறம் நிறைய நிறைய படங்கள்லாம் கிடைச்சிருக்குன்னு கேள்விப்பட்டோம், வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம், thank you.
இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிடுவோம். பிக் பாஸ்க்கு அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆல்ரெடி 2-3 படங்கள் முடிச்சு வச்சு போயிருக்கேன். பிக் பாஸ்க்கு அப்புறம் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு 5-6 படங்கள் வந்திருக்கு. பட் அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட்டிங். அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டா நம்ம சொல்லலாம்.
பிக் பாஸ்ல இருந்து Prajin போயிட்டா தான் கேள்விப்படுறோம். ஆனா பிரஜினோட இதுக்கு கண்டினியூவா அந்த பேச்சு வந்துனே இருக்கு.
ஆமாம், இல்லை கண்டிப்பாக நம்ம என்னன்னா சில பேர் அவங்க ப்ரெசன்ஸ் உள்ளே இருந்திருக்கும். பட் சில பேர் வெளியே வந்ததுக்கு காரணம் தெரியாது. ஏன் வெளியே போனாங்க அது எனக்கே இது வரைக்கும் காரணம் தெரியல. ஸோ அதனால வந்து நம்ம செஞ்ச சில நல்ல விஷயங்கள் இருக்கு. நல்ல பிளேயர் வெளியே போகும் பேச்சு இருக்கும்ல, அந்த ஒரு பேச்சை நான் பார்த்துறேன் கேமா.
நான் முடிவு பண்ணி கேட்கல, இந்த பிக் பாஸ்ல யார் வெற்றி அடைவார்னு ஒரு சின்னதா ஒரு கொஸ்டின்.
இல்லை, ஏன்னா இது வரைக்கும் எல்லா சீசனும் 45 நாள் 50 நாள்ல கண்டுபிடிச்சலாம் யார் வின் பண்ணுவாங்க. பட் இது இன்னைக்கு வரைக்கும் டிக்கெட்டு ஃபினாலே அரோரா அடிப்பாங்கன்ற வரைக்கும் சரியா தெரியாது. நான் ஒரு கெஸ் வச்சிருந்தேன், கண்டிப்பாக அது வந்து ஒன்று பார்வதி ஒரு சாண்ட்ரா அடிப்பாங்கன்ற. ஏன்னா செகண்ட் பொசிஷனில் தான் இருந்தாங்க. அதில் அந்த டாஸ்க்ல இப்போ இன்னைக்கு ஒரு நடக்கும், அதான் நேற்று நைட்டு ஒரு விஷயம் நடந்துச்சு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது இல்லைன்னா அவங்க தான் டிக்கெட் ஃபினால் அடிச்சிருக்கணும். பட் ஓகே, கேம்ல அதனால வந்து
இப்ப அந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்ட உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா அந்த கார்ல இருந்து அவங்கள விழுந்து வெளியே விழுந்து கிக்ஸ் வந்த மாதிரி கேள்விப்பட்டோன்னு உங்களுக்கு என்ன ஒரு ஹஸ்பண்டா?
ஆமாம் ஆமாம். இல்லை, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. நேற்றுக்கு நைட்டு 1 மணிக்கு தகவல் வந்துச்சு. 1 மணி 2 மணிக்கு வெளி வட்டாரத்துலேருந்து எப்படி விஷயம் லீக் ஆச்சுன்னு தெரியல. எனக்கு விஷயம் கேள்விப்பட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் என்னதான் ஹஸ்பண்டாக இருந்தாலும் எனக்கு நான் ஒரு கண்டஸ்டன்ட், நான் அக்ரிமெண்ட்ல இருக்கேன். பட் சம்மந்தப்பட்ட டீமுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவங்களும் சொன்னாங்க, கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை ஹாஸ்பிட்டலில். பட் நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் ஏதாவது எனக்கு என்னன்னு தெரியணும், 2 குழந்தை இருக்காங்க, நானும் எனக்கு என்னன்னு தெரிஞ்சு சேஃபாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. பட் அங்கே நடந்த விஷயங்கள், அந்த சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் என்ன வார்த்தை பயன்படுத்தினாங்கன்னு ரொம்ப தவறான வார்த்தைகள் பயன்படுத்திட்டாங்க. அது அவுட் ஆஃப் the விஷயம், ரொம்ப தப்பு, அப்படி பேசிடக்கூடாது. அதே மாதிரி பார்வதி வந்து பிடிச்சி தள்ளிட்டாங்க, அது ரூலே கிடையாது. பட் அந்த விஷயம் என்ன டெலிகாஸ்ட் ஆக போகுது, எடிட்டா என்ன வரப்போகுது எனக்கு தெரியல. அது டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணவே முடியும். அதுதான் கான்ட்ராக்ட். ஸோ அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் நடந்த ஒரு விஷயம் வந்து இவங்க சைடில் தப்பு நடக்கல.
இல்ல, எல்லா பிக் பாஸோட இந்த பிக் பாஸ் வந்து பீப் நிறைய வருதுன்னு கேள்விப்படுறோம். அதை பத்தி
சொல்றது ஒண்ணுமே இல்லை ப்ரோ. என்னன்னா நம்ம இடம் பொருள் லெவல் தான். நமக்கு இவ்வளோ 150 கேமரா சுற்றி நம்ம நடிக்கும் போது என்ன பொருள் பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு அவங்கவுங்களுக்கு அந்த அறிவு இருக்கணும். கண்டிப்பா எல்லாம் படிச்சவங்க தான். அதை மீறி அவங்க பேசுறாங்கன்னா ஒண்ணு கண்டென்ட்டுக்காக பேசப்படும். பட் ஆனா இப்படி ஒரு ஒரு என்ன சொல்ற, சீசன் தப்பான சீசன் கிடையாது. இருக்கிற ஒரு சில பேர் தான் தப்பான ஆட்களா இருக்காங்க. பட் அவங்க நம்மளை மாற்றுறதுக்காக போல ஒரு மாற்றம் முடிச்சு அவங்களா வெளியே வரணும். அப்பதான் அவங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப தப்பான.
ஒருத்தரால முடியாத போது சாண்ட்ரா போயிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து ஸ்ட்ராங் பண்ணி நிப்பாட்டுறாங்க. திருப்பி அவங்களே வந்து ஒரு விஷயத்துக்காக அடிக்கும் போது என்னடா இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சா?
புரியல புரியல.
இப்ப
ஆ ஓப்பனா கேளுங்க, ஓப்பனா கேளுங்க.
பார்வதி வந்து ரொம்ப டவுன்ல இருந்தாங்க.
ம் ம்
அப்ப சாண்ட்ரா போய் தான் நிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு மாதிரி இதெல்லாம் வேற இதெல்லாம் வேற அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ஆமா, அப்படி பண்ணக்கூடாது. ஆமா.
ஆனா திருப்பி அதே பார்வதி வந்து அவங்கள வந்து டவுன் பண்ணி அடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது பேச்சில்?
ம் இல்லை ரொம்ப இல்லை, அதில் ஆக்சுவலாக என்னன்னா பார்வையோட கேம் அதுதான். கேமுக்கு அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. கமருதீன் வந்து என்னன்னா, நான் உள்ள இருந்த வரைக்கும் கமருதீனை வந்து நான் தப்பா பார்க்கல. ஆக்சுவலாக நடந்த பல விஷயங்கள் நான் உள்ள போய் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த மாதிரி எழுதி காட்டாத. சரி, நான் என்னோட ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஹீரோ கஷ்டப்படும்போது நான் பார்த்தேன், அவனை அப்படிதான் பார்த்தேன். பட் அவன் பயன்படுத்தின வார்த்தைகள் வந்து ரொம்ப தப்பா இருந்துச்சு. அந்த இடத்துல ஒருவேளை நான் இருந்திருந்தால் அந்த விஷயம் நடந்திருக்காதுன்னு நான் யோசிக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா அப்படி ஒரு ஆண் துணையோ இல்லை சம்மந்தப்பட்ட ஆள் இருந்தாலும் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஒருவேளை இல்லை என்ன பண்ணிட முடியுன்ற பேசிட்டாரு. ஆக்சுவலா அவர் என்ன பேசினாரோ அதோட விஷயம் கன்ஃபார்மா இந்த வாரம் அட்ரஸ் செய்யப்படும். அவருக்கான விஷயம் தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றதுனா அது யாரா இருந்தாலும் சரி. இல்லைன்னா பிக் பாஸ் யாரும் மதிக்க மாட்டாங்க கண்டிப்பா.
இப்போ சாண்ட்ரா மேடம் போய் நீங்க பாத்தீங்களா? இல்ல ஃபோன்ல பேசுனீங்களா?
இல்ல போன்ல பேச முடியாது கண்டிப்பா, ரூல்ஸ் அது.
இல்லை, என்னன்னா ஒரு அவங்களுக்கு பிசிக்கலா வந்து அடிபட்டுட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு மைண்ட் டென்ஷன்ல அடிபட்டுட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு ஹஸ்பண்டா ஒரு ஃபேமிலியா வந்து கண்டிப்பா வந்து கால் பண்ணியாவது பேசுவாங்களே, ஏன் அது கூட உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க?
இல்ல இல்ல மற்ற சீசன்ல பண்ணிக்கலாம்னு தெரியல.
மற்ற சீசன்லாம் பண்ணிருக்காங்களே.
பட் இந்த சீசன்ல என்ன ரூல்ஸ் அகேன்ஸ்டா பண்ண முடியாது. பட் எனக்கு பிக் பாஸ் மேல என்னன்னா, அவங்க நான் இருந்தப்போ வந்து சேஃபா பாத்துக்கிட்டாங்க எல்லாருமே. டாக்டர்ஸ் என்னதான் டிஆர்பிக்கு என்னதான் பண்ணாலுமே அவங்க கரெக்டா பாத்துப்பாங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்களுக்கு எதுவும் நடக்கலன்றது எனக்கு ஸ்ட்ராங்கா பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நான் கிளம்பி நான் 100% நாங்கள் போயிருப்பேன்.
நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்களா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு? அது லைவ்ல ஏதாவது பண்ண முடியும்.
ஸ்க்ரீன்ல நான் பார்க்கல ஆக்சுவலா. ஏன்னா ப்ரோமோ இன்னைக்கு காலைல வந்ததுக்கு அப்புறம் டிவியில உட்காந்து தான் பேசுறேன். நான் சொன்னேன் 100% எடிட்ல இருந்து 60% தான் வரும், 40% தான் கேம். ஸோ ஒரு ஹாஃப்ல ஒருத்தன் கெட்டவனை காட்டினா செகண்ட் ஹாஃப் நல்லவனா இருப்பான், நல்லவனா இருந்தா கெட்டவனா வருதுன்ற நம்ம கிட்ட தான் இருக்கு. அவங்களா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணவே மாட்டாங்க கண்டிப்பா. உங்களோட உள்ள இருக்கிறது தான் வெளியே வந்து ஒரு இமேஜா வெளியே வரும். அது நீங்களா கெடுத்துக்கிறது தான் தவிர அவங்க யாரும் யார் இமேஜும் கெடுத்துக்க மாட்டாங்க.
டிக்கெட் ஃபைனல்ல வந்து சாண்ட்ரா வந்து அதிகமான ஸ்கோர் வந்ததுனாலதான் இது மாதிரி கார்பன் முயற்சிக்கா பண்றாங்கன்னு சொல்லிட்டு தோணுச்சா?
அப்படிலாம் தோணலை ஆக்சுவலா. பட் ஆமா, செகண்ட் பாயிண்ட்ல இருந்தாங்க.
ஏன்னா அவங்களும் வந்து நல்ல ரேஞ்சில் இருக்காங்களே நம்பர் ஆஃப்.
என்ன ஒண்ணுன்னா, ஆல்ரெடி சாண்ட்ராக்கும் கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனா பார்வதியோட சப்போர்ட் பண்ணி தான் சாண்ட்ரா பேசினாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு, ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க, இல்ல அது லவ்வா அது என்ன விஷயம்ன்றது பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரியும். அதை நான் சொல்லவே கூடாது. உண்மையாலே அது லவ்வா இருந்துட்டா ரெண்டு பேரும் வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருக்கட்டும். முதல்ல போய் அச்சர போறது நானே தான் இருப்பேன் கண்டிப்பா. அதை நான் கூட சொல்லியிருக்கேன். அது இல்ல இந்த கேம்காக பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப தவறு. அப்படி யாரும் பிசிக்கலா அதானே ஒரு பிசிக்கலா யாரும் எந்த பெண்ணா இருந்தாலும், சாண்ட்ரான்னு கிடையாது, எந்த பொண்ணா இருந்தாலும் பயன்படுத்துற வார்த்தை ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தை.
ரெட் கார்டு ஏதாவது கொடுக்கப்படும் எதிர்பார்க்குறீங்க?
இதுக்கு மேல ரொம்ப கேவலமான வார்த்தை பயன்படுத்தி தமிழ்ல திட்டக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் என் குழந்தைய எடுத்திருக்காங்க, அது மாதிரி ரொம்ப தப்பான வார்த்தைகள் இது பண்ணிருக்காங்க. அது என்ன எடிட் ஆகி வரும்ன்றது அது சில விஷயம் காட்ட முடியாது. ரெட் கார்டு கொடுப்பாங்களா இல்லையான்றது அது அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
பப்ளிக்கா பார்த்துட்டா ரெட் கார்டு கொடுக்கணுன்ற பப்ளிக் சொல்றாங்க. பட் என்னால் அகேன்ஸ்ட் ரூல், நானும் ஒரு கண்டஸ்டன், அதை நான் சொல்ல முடியாது. என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Saturday Sunday.
Vinod உண்மையாலுமே இன்னசென்ட்டா இல்ல வந்து அவர் கேமுக்காக பண்றாரா?
இல்ல bro, நான் வெளியே வந்து பார்த்தப்போ வினோத் உள்ள இருந்து பார்த்தப்போ என்ன சொல்ல தெரியாது. அவர் நடிக்கிறாரு இல்லையான்னு இவ்வளவு நாள் ஒருத்தர் நடிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு 21 நாள் ஒருத்தர் நடிக்கலாம், நம்ம நடிக்கவே முடியாது.
ஏன்னா கமருதீன் கூட இருந்தும் அது மாதிரி வந்து ஒரு விஷயம் ஒரு கேரக்டர் இருக்குன்னா கண்டிப்பா மாறி இருக்கணும். ஆனா அவர் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்காரு. ஸோ உங்களோட கருத்து மட்டும்.
இல்ல வினோத் வந்து நேத்துக்கு இந்த விஷயம் பண்ணும்போது வினோதும் விக்ரம், விக்கல்ஸ் விக்ரமும் சபரி 3 பேர் தான் ப்ரோமோல சண்டை போட்டாங்க. நீ எதுக்கு, அதாவது தவறா ஒரு வார்த்தை ஃப்ராடுன்னு வார்த்தை சொன்னாங்க. ஸ்கேம்ன்றா சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அதாவது ஸ்கேம்ன்ற வார்த்தை ரொம்ப தப்பான வார்த்தை, ஊழல். அப்படி நீங்க 2 பேர் பண்ணாத விஷயமா சாண்ட்ரா பண்றாங்க. ஒழுங்கா வாழ்ந்து 2 வருஷம் குடும்பம் நடத்தி தான் புருஷனுக்காக ஆடி கேம் ஆடி ஜெயிக்கணும் வந்த ஒரு பெண்ணை, அது சாண்ட்ரான்னு இல்லை, எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு டெக்கோரம்ல ஒரு பெரிய பிக் பாஸ் ஷோல கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை, யாரா இருந்தாலும் அது ரொம்ப தவறான விஷயம், கண்டிக்க வேண்டிய விஷயம். இது கன்ஃபார்மா பிக் பாஸ் வந்து இந்த விஷயத்த வந்து
இந்த நேரத்துல சாண்ட்ரா கூட நீங்க வந்து பிக் பாஸ்ல இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
அட்ரஸ் பண்ணுவாங்க. இருந்திருந்தா இல்ல இருந்திருந்தா என்னன்னா உண்மையில அந்த வார்த்தை கமருதீன் பேசியிருக்க மாட்டார். அவர் வந்து ஆளை பார்த்து தான் பேசுவாரு.
ஏன் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
இல்ல நான் என்ன பேசுவேன்னா கன்ஃபார்மா அந்த பிரச்சனையை வந்து என்ன சொல்றது, அந்த வார்த்தை விட்டுருந்தாருன்னா அது ஈக்குவலா நான் என்ன பண்ணுமோ பண்ணிருப்பேன் சத்தியமா. கண்டிப்பா நானும் மனுஷன் தான்.
பிக் பாஸே வந்து ஸ்கிரிப்ட்ன்றாங்க. போயிட்டு வந்துட்டீங்க.
இல்ல ப்ரோ, 100% ஸ்கிரிப்ட் கிடையாது ப்ரோ. நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எல்லாம் எனக்கு பல வருஷமா தெரியும், நம்ம நடிச்சிருக்கோம், நீங்களும் ஆர்டிஸ்ட், இப்போ நீங்க ஜேர்னலிஸ்ட், நான் பொய் சொல்ல மாட்டேன். சத்தியமா ஸ்கிரிப்ட் கிடையாது. என்னன்னா அது வெளியே வந்து பார்க்கும்போது சில விஷயம் ஸ்கிரிப்டா தெரியும். நிறைய பப்ளிக்கா சொன்னாங்க. நானும் விஜய் சேதுபதி அந்த எவிக்ட் ஆகி நான் வெளியே போகும்போது நாங்க போய் டீ சாப்பிட்டு கார்ல வண்டியில வந்தோம். அதெல்லாம் நடக்கவே இல்லை. நான் பாட்டு போயிட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா அது ஸ்கிரிப்டா அமைக்கிற மாதிரி இருக்குமே தவிர ஸ்கிரிப்டட் கிடையாது. கண்டிப்பா வெளியே பார்க்கும்போது அப்படி தெரியும். நான் சொன்ன 60% எடிட்ல இருக்கும், 40% உண்மையா இருக்கும்ன்றதான். அது
விஜய் சேதுபதி சார் வந்து சாண்ட்ரா மேல சின்னதா ஒரு கருணையோட ஒரு அன்போட இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க பாத்திருப்பீங்க. அதை சொல்றேன்.
அப்படி ஒரு அன்பு இருந்தா என்னால விஜய் சேதுபதி எவிக்ட் பண்ணவே கூடாது. நான் தான் டைட்டில் அடிச்சிருக்கேன் பிக் பாஸ்ல. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் ஆங்கர் தான். அங்க இருந்து என்ன வருதோ அதை அவர் சொல்லுவார். ஆக்சுவலா கருணை எல்லாம் கிடையாது. தப்பு பண்ணா தப்பு தான். அதே என்னையும் பேசியிருக்காரு, நானும் என் கருத்தை எடுத்து வச்சிருக்கேன். அதை வெளியே பார்க்க சண்டையை தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் அவர் வேலையை பண்ணிட்டு இருக்காரு. யாருக்கும் கருணையே கிடையாது.
திவ்யாவோட அந்த கான்வர்சேஷன் சொல்லி அதை பத்தி தப்பா பேசியிருந்தாங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அதோட.
இல்ல திவ்யா பத்தி கான்வர்சேஷன் தப்புன்னு கிடையாது. ஆக்சுவலா அது என்னன்னா அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். சாண்ட்ராவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அந்த ஜெயிலுக்குள்ள போற இஷ்யூ எல்லாமே தப்பா நடந்திருக்கு. அது அவங்க பார்வையில வந்து நான் வெளியே போனோன்னே அவங்களுக்கு கை உடஞ்ச மாதிரி இருந்திருக்கு. ரொம்ப ஒரு வாரமா தப்பா நடந்திருக்கு. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. இப்ப நான் போய் ஃபேமிலி ரவுண்ட்ல போய் கிளியர் பண்ணேன், இல்ல அப்படி ஒரு தப்பு கிடையாது. கனி கூட அவங்க பேசுன கூட அது கார்னர் பண்ற மாதிரி தோணுச்சு தவிர நானே கனிக்கிட்ட போய் சாரி கேட்டேன். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்க இருக்கிறவங்க யாரும் தப்பான ஆட்கள் கிடையாது. ஆனா இந்த 2 பேருக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல சத்தியமா. உள்ள ப்ராப்பரா என்ன மாதிரி ஆட்கள் உள்ள இருந்திருக்கணும்னு தான் தோணுது எனக்கு.
ஏன்னா சாண்ட்ரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி. ஆனா இருந்தாலும் வந்து ஃபேமிலி வந்து அப்படி உடஞ்சி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அது ஹாஸ்பிட்டல் இருந்து வந்து சாண்ட்ரா வந்து அதே கேம் டிராவல் பண்ணுவாங்களா இல்ல வந்து அது உடஞ்சி போயிட்டு?
இல்ல இல்ல ப்ரோ, கண்டிப்பா கேம் டிராவல் பண்ணுவாங்க 100%. அவங்க ஸ்ட்ராங்கான ஆள் தான்.
என்னதான் ஸ்ட்ராங்கானால ஆணுக்கு ஆண் மோதலாம், பெண்ணுக்கு பெண் மோதலாம். ஒரு ஆண் பெண்ணை வந்து கொச்சப்படுத்தின வார்த்தையை பயன்படுத்தி ரொம்ப தவறான அசிங்கமான வார்த்தை வழியா நீங்க பயன்படுத்தி நீங்க எப்படி படிச்சு வளர்ந்துருப்பீங்கன்னு தெரியல, நீங்க என்ன எஜுகேஷன் கத்துக்கிட்டீங்கன்னு தெரியல. இவ்வளவு வருஷமா கமருதீன் வந்து இருந்திருக்காரு, நடிச்சிருக்காரு. அப்ப இது எல்லாமே நடிப்பாதான் இருக்கணும்னு எனக்கு தோணுது. அவர் ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணான்னு தெரியல. பார்வதி கூட சேர்ந்து இப்படி ஒரு கேம் ஆடுறாரா, இல்ல பார்வதி கமருதீன் யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா, இல்ல பார்வதி கமருதீன் பார்வதி யூஸ் பண்ணிட்டாங்களா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குது தெரியல. ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது நின்ற சாண்ட்ரா தான் சப்போர்ட் பண்ணாங்கன்னா பப்ளிக் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் பார்வதியை உணர்ந்திருக்கணும், ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்கலாம், என்ன இப்படி பேசுறேன்னு. அவங்களும் உள்ள உட்காந்துருக்காங்க. சாண்ட்ரா பத்தி சாண்ட்ரா இல்லாத இடத்துல பார்வதியும் கமருதீனும் டிஸ்கஸ் பண்ணாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டேன். பட் நான் கண்டஸ்டன்ட் இருக்கும்போது என்னால் பிரதிபலிக்க முடியல. நான் ஒரு உண்மையால நான் ஒரு சாதாரண ஒருத்தனா இருந்தா உள்ள பூந்துட்டா எனக்கு என்ன பண்ணமோ நான் ஒரு கண்டஸ்டன்ட் பண்ணியிருப்பேன். அஃப்கோர்ஸ் நான் செலிப்ரேஷன் ஒன்று உள்ள போறேன். நான் உள்ள போற வரைக்கும் கமருதீன் உள்ள இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். நான் உள்ள போகும்போது அவர் இல்லைன்னா அவர் குட் டைம்.
மிரட்டலா எடுத்துக்கலாமா இதை?
எப்படியா எடுத்துக்கலாம்.
வார்னிங்கா?
Warning warning,
Okay okay.
இதுதான் நான். Thank you. ஓகேலா?